அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் சூடுபிடிக்கக்கூடிய தேர்தல் களம் பற்றிய பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க தேர்தல் களம் தொடர்பாக நாஸ்ட்ராமிஸினுடைய புதிய கணிப்பும் தற்போது வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு முதல் கமலா தேர்வு வரைக்கும் அமெரிக்க தேர்தலில் பரபரப்பாக்கிய ஜூலை மாதத்தில் நடந்த அனைத்து விஷயத்தை பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் அப்படிங்கிறது குறித்து ஆவிகளுடன் பேசும் ஒருவர் தனது கணிப்பை தெரிவித்திருக்கிறது பலரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பிரித்தானியாவை சேர்ந்த புதிய நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கிரேக் ஹமில்டன் பார்க்கர் என்பவரே இதனை குறிப்பிட்டிருக்கார். இந்திய வம்சாவளியினரான கமலா ஹாரிஸ் அடுத்த அமெரிக்க ஜனாதிபதியாக கூடும் அப்படின்னு ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்கு. இந்த நிலையில கமலா ஹாரிஸ் இருக்கும் முடிவுகள் அவரை பலவீனமானவராக காட்டும் எனவோ அதை பயன்படுத்தி கொண்டு ட்ரம்ப் தன்னை வலிமையானவராக முன்னிறுத்தி ஜனாதிபதியாக வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற இந்திய அல்லது ஆப்பிரிக்க வம்சாவளியினரான ஒரு பெண் அவருக்கு உதவுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் முதல்ல அந்த பெண் வர்ணனையாளரான கேண்டஸ் ஓவன்ஸாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் அது ட்ரம்பின் ஆதரவாளரான JD வான்ஸின் மனைவியான உஷாவாக இருக்கும் அப்படின்னு இப்போது தோன்றுகிறது என மேலும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா, நடப்பாண்டு ஜூலை அமெரிக்க அரசியல் பூகம்பங்களின் மாதமாக திகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்க அரசியல் நிலப்பரப்பில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் உலகின் பிற பகுதிகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன நடந்தது அப்படிங்கிறத புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவும் அவசியம்.
முதலாவது, முன்னாள் அமெரிக்க அதிபரும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொலை முயற்சியில் இருந்து உயிர் தப்பினார். இரண்டாவது, ட்ரம்ப் தன்னை விட 40 வயது இளைய ஒஹியோவைச் சேர்ந்த செனட்டரான ஜேடி வான்ஸை துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேர்ந்தெடுத்தார். மூன்றாவதாக, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனநாயக கட்சி வேட்பாளராக ஜனாதிபதி போட்டியில இருந்து விலகினார். நான்காவதாக, துணைத் தலைவர் கமலா ஹாரிஸ் தற்போது ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கார். ஏன்னா அவர் முக்கிய ஜனநாயக தலைவர்களின் ஒப்புதலை பெற முடிந்திருக்கு. இந்த 4 நிகழ்வுகளும் அமெரிக்க அரசியலையும் தேர்தலையும் முன்பை விட சுவாரஸ்யமாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் 100 நாட்களுக்கும் குறைவான நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உலகம் உற்று கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டொனால்டு ட்ரம்பிற்கு எதிரான படுகொலை முயற்சி முன்னாள் ஜனாதிபதிகளான டொனால்ட் ரீகன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி கொல்லப்பட்டவர் ஆனால் போன்றவர்கள் மீதான படுகொலை முயற்சிகளை நினைவுபடுத்தியிருக்கு. இது துப்பாக்கி கட்டுப்பாடு பற்றிய விவாதங்களுக்கு வழிவகுத்திருக்கு. இது நீண்ட காலமாக அமெரிக்க அரசியலை பாதித்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கிடையில ட்ரம்பின் துணை ஜனாதிபதி தேர்வு அமெரிக்க அதிபர் தேர்தலில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. ஜூன் மாதம் ஜனாதிபதி விவாதத்தில் அவரது பேரழிவுகரமான செயல்பாட்டிற்கு பிறகு ஜனாதிபதி பிடனின் ஜனாதிபதி போட்டியில் இருந்து விலகுவதற்கான முடிவு துரிதப்படுத்தப்பட்டது. அவரது வயது, உடல்நிலை தடுமாற்றங்கள் அவருக்கு எதிராகவே அமைந்தது. இதற்கிடையில கமலா ஹாரிஸ் தற்போது சரியான துணை ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்யும் நோக்கில் நகர்கிறார். இவர் ஏற்கனவே ஆப்பிரிக்க அமெரிக்கன் மற்றும் இந்திய அமெரிக்க பாரம்பரியம் கொண்டவர். ஆகவே இவர் அமெரிக்க பூர்வீகரான ஒரு வெள்ளையர வேட்பாளராக தேடுகிறார். மேலும் கடந்த காலங்களில் இன்று வரைக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் அதிபர் துணை வேட்பாளர் பெண்ணாக இருக்க சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. இந்தியாவின் கண்ணோட்டத்தில் ஹாரிஸின் ரன்னிங் மேட் யார் என்பது பார்ப்பது சுவாரஸ்யமாகவே இருக்கும். இது வரவிருக்கும் மாதங்களில் அவர்களின் கொள்கை நிலைகளை அடையாளம் காட்டும். மேலும் அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியை உன்னிப்பாக கவனித்தும் வந்துட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் அமெரிக்க நிர்வாகம் மற்றும் வெள்ளை மாளிகை அரசியலில் ஒரு பகுதியாகவே இருந்திருக்காரு. இந்தியாவுடனான விவாதங்களில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் அவர் அறிகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம்.
வாஷிங்டன் செப்டம்பர் 10 ABC channel ஏற்பாடு செய்திருந்த விவாதத்தில் பங்கேற்க மறுத்துவிட்ட முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தனக்கு நெருக்கமான பாக்ஸ் நியூஸ் சேனல் விவாதத்தில் பங்கேற்க போவதாக தெரிவித்திருக்கார். அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் 5 நடக்கப் போகிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் விலக்கியதால் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் களம் இறங்குகிறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் போட்டியிடும் வேட்பாளர்கள் தனியார் செய்தி நிறுவனங்கள் ஏற்பாடு செய்யும் நேருக்கு நேர் விவாதங்களில் பங்கேற்பாங்க. கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப்புக்கு இடையே செப்டம்பர் 10ஆம் தேதி ABC செய்தி நிறுவனம் சார்பில் விவாதம் நடைபெறுவதாக இருந்தது. தற்போது செப்டம்பர் 10 நடக்கவிருந்த விவாதத்தை ரத்து செய்த டொனால்ட் ட்ரம்ப் செப்டம்பர் 4 பாக்ஸ் நியூஸ் சேனல் விவாதத்தில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனம் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமானது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். செப்டம்பர் 4ஆம் தேதி பார்வையாளர்கள் முன்னிலையில் பாக்ஸ் செய்தி நிறுவனம் சார்பில் விவாதம் பென்சில்வேனியாவில் நடக்கப் போகிறது. கமலா இது குறித்து கூறும் பொழுது, என்ன எந்த நேரம் எந்த இடமானால் விவாதம் நடத்த தயார் என்று கூறிய ட்ரம்ப், தற்போது ஒரு குறிப்பிட்ட இடம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குத்தான் வருவேன் என கூறுவது சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் சொல்லுவது இதுதான். பென்சில்வேனியாவில் செப்டம்பர் 4ஆம் தேதி பாக்ஸ் நிறுவனம் நடத்தக்கூடிய விவாதத்தில் பங்கேற்கிற விதிகள் என்ன என்பது குறித்து செய்தி நிறுவனம் குறிப்பிடலை. என்றாலும் CNN விவாதத்தை போல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா நடப்பாண்டு ஜூலை அமெரிக்க அரசியலில் பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டே வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றளவும் கூட அமெரிக்க தேர்தல் களத்தில் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான சம்பவங்களும் அரங்கேறி கொண்டு தான் இருந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து ஜோ பைடன் விலகிய நிலையில தற்போதைய துணை அதிபரான கமலா ஹாரிஸ் போட்டியாளராக களமிறங்குகிறார். இந்த நிலையில் இவருக்கு எதிராக இன ரீதியான விமர்சனங்களை டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அமெரிக்காவில் வர நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. இதில் குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதே போல ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் அவரது உடல்நிலை காரணமாக போட்டியில இருந்து வெளியேறியும் இருக்கார். அவருக்கு பதிலாக இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் களமிறக்கப்பட்டிருக்காங்க.
ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையே போட்டி தீவிரமடைந்திருக்கு. பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கிறதுனால யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ட்ரம்பின் பிரச்சாரம் குறித்து பெரும் விமர்சனங்கள் எழுந்து வந்துட்டுருக்கு. இந்த நிலையில கமலாவுக்கு எதிராக ட்ரம்ப் இன ரீதியான விமர்சனங்களை எழுப்பியிருக்கார். இது பல்வேறு தரப்பினரிடமிருந்து அதிருப்திகளை உருவாக்கியும் இருக்கு. சிகாகோவில் தேசிய கருப்பின பத்திரிகையாளர் மாநாட்டில் பங்கேற்றிருந்த ட்ரம்ப் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது இதில் பேசிய அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கமலா ஹாரிஸை எனக்கு நீண்ட காலமாக தெரியும். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நான் அவரை அறிந்திருக்கேன். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, அவர் எப்போதுமே இந்திய பாரம்பரியத்தை கொண்டவர். இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வருகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கருப்பினத்தவராக மாறும் வரைக்கும் அவர் கருப்பினத்தவர் என்று எனக்கு தெரியாது. கமலா ஹாரிஸ் தற்போது கருப்பினத்தவராக அறியப்பட விரும்புகிறார். இதனால் அவர் இந்தியரா அல்லது கருப்பினத்தவரா என்பது எனக்கு தெரியல. நான் அனைவரையும் மதிக்கிறேன். ஆனால் அவர் வெளிப்படையாக இல்லை. ஏன்னா அவர் எல்லா வழிகள்லையும் இந்தியராக இருந்தார். பின்னர் திடீரென்று கருப்பினத்தவராகி விட்டார் அப்படின்னு தெரிவித்திருக்கார். இருவருமே அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.